Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேர்க்குருக்கு பவுடர் போடலாமா போடக்கூடாதா? ஓகே, இப்போ வேர்க்குரு எப்படி வருது அதை நம்ம பார்க்கலாம். நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு ஹோல்ஸ் இருக்கும். அதாவது நம்ம வேர்வை சுரக்கிறது வந்து சொட்லான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல ஏகப்பட்ட ஹோல்ஸ் நம்ம, அதனால தான் நம்ம உடம்பு ஃபுல்லாக வேர்வையே வெளியே வருது. அது அந்த வேர்வை எதுக்கு வெளியுதுன்னா, நம்ம உடம்புல உள்ள செல்கள், அதாவது வெளியே உள்ள தோல் எல்லாமே கொஞ்சம் ஒரு டைமில் ஹீட் ஆகும். ஸோ அது கூலன் பண்ணுறக்காண்டியே நம்ம வேர்க்கும். இன்னொன்று தேவையில்லாத கழிவை வெளியே தள்ளுறதுக்கும் வேர்க்கும். இந்த சொட்லான்ஸ் வந்து எப்பவுமே வேர்த்துட்டே இருக்கும். அது வழியில் யாருமே குறுக்காத வரையும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம உடம்புல அழுக்கோ தூசியோ ஏதாவது ஒரு இம்பியூரிட்டிஸ் நம்ம வெளியே போய்ட்டோம், ஏகப்பட்ட இம்பியூரிட்டிஸ் நம்ம உடம்புல வரும். இந்த இம்பியூரிட்டிஸ்லாம் அந்த ஹோல்ஸ் பிளாக் பண்ணும். மேக்ஸிமம் வந்து கழுத்துலாம் அதிகமாக இருக்கும். நம்ம கழுத்துல தான் அந்த அழுக்கு, மண்டை முடியல அழுக்கு எல்லாமே நம்ம மேக்ஸிமம் இருக்கிற எல்லாத்தையுமே கழுத்தை சுற்றி தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சொட்லாண்ட் லென்ஸில் வந்து அழுக்கோ ஏதோ வேற இம்பியூரிட்டிஸ் போய் அடைச்சிரும். ஸோ இந்த இம்பியூரிட்டிஸ் அடைக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த சொட்லன்ஸ் உள்ள சுரக்கிற நீர் அந்த அந்த ஹோல்ஸில் அடைச்ச கழிவை வெளியே தள்ளும். ஸோ அதுதான் நம்ம வேர்க்குறா வருது. நாள் பட நாள் பட இந்த வேர்க்குரு என்ன ஆகும்னா அரிக்க ஆரம்பிக்கும். ஒரு வைரஸ் ஃபங்கஸ் மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம அரிக்க ஆரம்பிக்கும். இது போக அந்த உடம்பு அது வந்து ஆன்டிபயோட்டிக்கு அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் நான் அனுப்புவோம், ரத்த ஓட்டத்தை அனுப்புவோம். ஸோ இதனால நம்ம அந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் செவேருன்னு இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் ஃபங்கஸ் இருக்குன்னா கொஞ்சம் சில பேருக்கு வந்து ஒயிட் கலராக இருக்கும். ஸோ நம்மளால என்ன பண்ணுவாங்க, உடனே போய் பவுடர் எடுத்து போடுவாங்க. ஸோ அது ஆல்ரெடி அந்த ஹோல்ஸ் லாக் ஆனதுனால தான் அந்த இது பண்ணுறாங்க. அது ஆக்சுவலாக அதனால வந்துச்சு. திரும்ப நம்மளால போய் திரும்ப அந்த இடத்துல பவுடர் போட்டால் கூட கொஞ்ச நாள் கிளாட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் யாருமே பவுடர் போட அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி போடுறதா இருந்தால் சந்தனமோ தயிரோ ஆர்கானிக்காக பண்ணலாம். இது போக க்ரீம்ஸ் தான், ஏகப்பட்ட க்ரீம்ஸ் நிறைய பேர் விற்கிறாங்க. இன்னொன்று ஒரு சில மெடிசன் பவுடர் போட சொல்கிறாங்க, ஏன்னா அது ஃபங்கஸை க்யூர் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் வேர்க்கு கம்ப்ளீட்டாக போகிறது கிடையாது. இன்னொன்று சோப்பு. இது மேக்ஸிமம் இது வராமல் இருக்க என்ன பண்ணுறோன்னா ப்ராப்பராக குளிக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம அந்த ஹோல்ஸ் அடைக்காமல் இருக்கணும்னா ப்ராப்பராக குளிக்கணும். சோப் போட்டதுக்கப்புறம் நல்லா குளிக்கணும். Soap chemical soap maximum use பண்ணக்கூடாது. அது அந்த மெடிசன் சோப்பு, அதாவது அந்த உள்ள ஹோல்ஸ் எல்லாத்துக்கும் கெமிக்கல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுற மாதிரி நம்ம சோப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பார்த்து குளிக்கணும் மேக்ஸிமம். அதே போல் காட்டன், நம்ம இந்த மாதிரி இருக்கிற நல்லா வேர்க்கிறவங்களுக்கு காட்டன் துணி மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அந்த வேர்வையை உறிஞ்சிரும். அதே அந்த வேர்வை வந்து அதே இடத்துல படிஞ்சிருந்தா தான் அந்த இது ஃபார்ம் ஆகும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.